என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாக ஏங்கி தவித்து காத்திருந்தாய் அல்லவா? இதோ அந்த செய்தி வந்துவிட்டது. மகிழ்ச்சியாகவே கேள் கண்மணி. இன்று முதலே இத்தனை நாள் நீ பட்ட அனைத்து துன்பங்களையும் மறந்து விடலாம். எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இருக்கலாம். வெகு நாட்களாக நிறைவேறாத காரியம் இப்போது உனக்கு கைகூடி வரப்போகிறது. நீ உன் துயரத்தில் இருந்து விடுபட போகின்றாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு நான் என்றும் பொறுப்பேற்று விட்டேனோ அன்று முதலே நல்லவை எல்லாவற்றையும் நான் உனக்கு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் பலமான வாழ்க்கை நானே பாதுகாப்பு. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ கேட்டபடியே அமைத்து தருவேன். வருத்தப்படாமல் பொறுமையாயிரு. கர்ம வினையை இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டு வருகின்றாய். பல இழப்புகளை நீ பார்த்து விட்டாய். உறவுகளிடத்தில் அவமரியாதைகளையும் நிறைய அவமானங்களையும் நீ சந்தித்தும் விட்டாய். பல எதிர்ப்புகளை கடந்தும் விட்டாய். நீ கடந்து வந்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை கண்மணி. ஆனால் எல்லாவற்றையும் மறந்து போகும் காலம் நிச்சயமாய் இதுதான். நீ நீ சந்திக்க போகும் மகிழ்ச்சியான தருணங்களில் உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மறந்தே போவாய். உன் எதிர்கால வாழ்க்கை நிர்ணயிக்க போவது நான். இனி நான் உன் வாழ்க்கையை சீரும் சிறப்போடும் மாற்றி அமைக்கப் போகின்றேன். பல நல்ல திருப்பங்களை உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க போகிறேன். உனது குடும்பத்தையும் உனது வம்சா வழியையும் செழித்து வாழ வைக்கப் போகிறேன். எத்தனை துன்பங்களை நீ அனுபவித்தாலும் எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன் நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்து இருக்கிறது பிள்ளையே. சிரித்து கொண்டே உன் கண்ணீரை மறைத்துக் கொள்கிறாய். எவ்வளவு நடந்தாலும் எதுவும் நடக்காதது போன்றே நீ நடந்து கொள்கிறாய். எத்தனை துயரத்தில் இருந்தாலும் எத்தனை உயரத்தில் இருந்தாலும் உன்னிடம் கஷ்டம் என்று வருபவரை விட்டு கொடுக்காமல் ஆறுதல் சொல்கிறாய். நீ உடைந்து போயிருக்கும் சமயத்திலுமே கூட மற்றவர்களுக்கு உற்சாகமான வார்த்தைகளை தருகின்றாய். எப்பேற்பட்ட குணமுடையது உனக்கு! இந்த குணத்திற்காகவே உனக்கு நான் நல்லது செய்வேன் தங்கமே, கவலைப்படாதே. ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். எப்போது நீ என்னை நம்பி என் பாதங்களில் முழுமையாக சரணடைந்தாயோ அப்போதே நான் உன் கரங்களை பற்றி விட்டேன். நீ கவலைப்படாமல் இரு. எந்தவித ஆபத்தில் இருந்தும் முற்றிலுமாய் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் குழந்தையே. ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறந்து போகாதே, சோர்ந்து போகாதே. நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்க போகிறேன். மகிழ்ச்சியோடு இரு தங்கமே. வாழ்க்கையில் சகிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ உன் கரங்களில் உன்னை வருடிக்கொண்டு இருக்கிறேன். உன் பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன். மிக விரைவில் உன் பொன் பொன்னான வாழ்க்கையாக உன்னை நான் பொன்னாக்கும் நாள் வரும். குழந்தையே, வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்றால் நீ விட்டு கொடுக்க வேண்டியது கால் தடங்களை மட்டுமல்ல, ஏளனம், எதிர்பார்ப்பு, அவமானம் மற்றும் சில துரோகங்களையும் தான். ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நீ நிம்மதி இல்லாமல் வருந்துகின்றாய்? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் விஷயங்கள் அதன் வெடி வெளிப்பாடாய் இருக்கின்றது. நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளில்தான் செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து போய் காணப்படுகின்றாய் தங்க பிள்ளையே. கலங்காதே கண்மணி. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே. அவர்களே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்ந்து காட்டு. உன் சந்தோஷத்தில் தான் என் சந்தோஷம் இருக்கிறது பிள்ளையே. வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் தைரியமாக செயல்படு. வெற்றி நிச்சயம். என் ஆசி உனக்கு என்றும் உண்டு குழந்தையே. அன்பை பகிர், கருணையுடன் இரு, கொடுத்து பழகு. உன்னில் என்னை காண்பாய். உன் வாழ்க்கையில் நிறைய சோதனை அனுபவித்து விட்டாய். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறும். நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகிறது. உன் அப்பா உன்னுள்ளேதான் இருக்கிறேன். இனி எல்லாம் ஜெயம்தான் குழந்தையே. உன் வாழ்க்கை சுகமாக மாறும். கவலைப்படாதே தங்கமே. அன்பு குழந்தையே, உன் மனதில் போட்டு எல்லாவற்றையும் கசக்கி பிழிந்து கொண்டு மனதளவில் நொறுங்கி போய் உள்ளாய். உன் நம்பிக்கை தைரியமெல்லாம் தளர்ந்து போயிருக்கிறது. இந்த ஆண்டாவது எனக்கு ஏதாவது நடக்குமா, இந்த மாதமாவது எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வருமா, இல்லை இந்த வாரமாச்சும் நான் நல்லா இருப்பனா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடையே ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து கொண்டு போகின்றது இந்த அப்பாவிற்கு தெரியும் தங்கமே. இத்தனை நாள் பொறுத்து கொண்டாய், இப்பொழுதும் பொறுமையாகத்தான் இருக்கின்றாய். ஆனால் நாட்கள் நெருங்க நெருங்க ஒருவித பயம் உன்னை சூழ்ந்து கொண்டது குழந்தையே. இப்பொழுதும் இந்த முறையும் ஏமாற்றமே மிஞ்சிவிடுமோ என்று பதற ஆரம்பித்து விட்டாய். இப்படியே காலங்கள் கடந்து கொண்டு போ போய்கொண்டே இருக்கின்றதே. இப்படியே சென்று கொண்டிருந்தால் நாம் எப்படி வாழ்வது என்றெல்லாம் யோசித்து யோசித்து ஒரே வேதனையில் இருக்கின்றது இந்த அப்பாவிற்கு தெரியும் பிள்ளையே. பதறாதே குழந்தையே, கண்மணியே, நீ நினைப்பது போல் எதுவும் மோசமானதாக இங்கு நடக்கவில்லை. நீ விரும்பியபடி இந்த ஆண்டு முடிவதற்குள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்து தருவேன். உற்சாகத்துடனும் இந்த வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகும். அதற்கு நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன். நான் உன்னிடம் பல முறை கூறியிருக்கிறேன். நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இதுவரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன். சதா சர்வ காலமும் நான் உன்னை சுற்றி தான் வந்து கொண்டிருக்கிறேன் செல்லமே. நான் உன்னை பார்க்கவில்லை, உன் வேண்டுதல்களை கேட்கவில்லை என்று தான் நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாய். ஆனால் நானோ மானசீகமாக உன்னை என் மடியில் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். எப்பொழுதும் நீ என் அரவணைப்பில் தான் இருக்கிறாய். என் பிள்ளையே, தாங்க முடியாத அளவிற்கு கஷ்டங்களை என்றும் நான் தரமாட்டேன். உன்னால் முடியவில்லை என்கின்றாயா? உனது மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் தான் செய்கின்றேன், நான் தானே கஷ்டப்படுகிறேன் என எப்பொழுதும் தான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ கடவுள் பார்த்து கொள்வார், என் அப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற ஒரு சிறு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை கடந்து கொண்டே வா. நிச்சயம் உன் அப்பா உனக்கு துணையாக எப்பொழுதும் இருந்து உன் பக்கத்தில் இருந்து உனக்கானதை நன்றாக செய்து கொடுத்து உன்னை சந்தோஷத்தில் மிதக்க வைப்பேன். தங்கப்பிள்ளையே, கவலைப்படாதே மகளே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?